ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்பாயிருந்த சீஷன் யோவானுடைய நற்செய்தி நூல்களிலிருந்து நாம் பல சத்தியங்களை கற்றுக்கொண்டது போல, இப்பொழுது அவருடைய நிருபத்திலிருந்து, அதாவது யோவான் எழுதின கடிதத்திலிருந்து ஆண்டவருடைய செய்திகளை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த செய்தியிலே நமக்கு ஆரம்ப வசனங்களிலே அவர் சொல்லுகிறார், நாம் யாரோடு முதலாவது ஐக்கியம் வைக்க வேண்டும், நம்முடைய க்ளோஸ் சர்க்கிள் யாரோடு இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் போன தியானத்திலே நம்ம தியானித்தோம். இன்று ஆண்டவருடைய வார்த்தைகளிலே அடுத்து அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை குறித்து நம்ம வாசிக்கலாம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி இவைகளை எழுதுகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த சந்தோஷம், ஒரு பெரிய பரவசம் உண்டு பிரியமானவர்களே. ஏனென்றால் நம்முடைய ஐக்கியம் ஆண்டவரோடும் அவருடைய வார்த்தையோடும் இருக்கிறபடியினாலே அது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை, ஒரு பேரின்ப சந்தோஷத்தை இது தருகிறதுனால தான் ஆண்டவருக்குள்ளே வந்தவர்கள் ஒருவருமே சிற்றின்ப பாவங்களை நோக்கி ஓட மாட்டார்கள். எத்தனை பேர் நீங்கள் சாட்சி சொல்லி பாருங்கள், அவர்கள் சொல்வார்கள், ஸ்மோக் பண்ணி கொண்டிருந்தேன், சாராயம் குடித்து கொண்டிருந்தேன், விபச்சார பாவத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தேன், இன்னும் இந்த உலகத்திலே என்னென்ன சிற்றின்பங்கள் உண்டோ எல்லாவற்றுக்குள்ளே நான் போய் கொண்டிருந்தேன். அப்படி போய் கொண்டிருந்த என்னை இயேசு சந்தித்தார், இயேசு கிறிஸ்து என்னை தொட்டார், அவர் என்னை குணமாக்கினார். அந்த நாளிலிருந்து என் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சமாதானம் உண்டானது. அந்த சந்தோஷம் சமாதானத்தை ஒப்பிட்டு அளவிலே பார்க்கும் பொழுது இந்த உலகம் தருகிற சமாதானம், இந்த உலகம் தருகிற சந்தோஷம், இந்த சிற்றின்ப பழக்கங்கள் தருகிற காரியங்கள் எல்லாமே என்னை விட்டு விலகி ஓடிவிட்டது. யோவான் அதை எழுதுகிறார், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கு.
நீங்கள் தெளிவாய் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம ஆண்டவர்கிட்ட இருளே கிடையாது, அவர் ஒளியாயிருக்கிறார். பரலோகராஜ்யத்தை குறித்து அதிசயமான ஒளிமய நாடாம்னு ஒரு பாடலை, கன்வென்ஷன் பாடல் நம்ம பாடுகிறோம். அந்த பாடலில் அவர் சொல்வார், சந்திர சூரியன் இல்லை, ஆனால் இருள் ஏதும் காணவில்லை, தேவகுமாரன் ஜோதியில் ஜோதி நித்திய வெளிச்சமாவார், என்றும் பகல், என்றும் பகல். தேவனுடைய ராஜ்யத்திலே நிழலே கிடையாது, அது ஒளிமயமான ஒரு ராஜ்யம். நித்திய நித்திய காலமாய் நாம் வாழப்போகிற ஒரு ராஜ்யம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு தெரிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. நான் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளில் நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறோம் என்று அர்த்தம். அடுத்தவர் சொல்றாரு, ஆண்டவர் ஒளியா இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமா இருக்கு. அதனால நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொன்னால், அந்த ஐக்கியம், ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளில் நடக்கிறவர்களாக இருந்தால், இப்போ நான் இந்த செய்தியின் மூலமாய் உங்களுக்கு ஒரு காரியத்தை பிரகடனப்படுத்துகிறேன். நான் சொல்றேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவன். ஆண்டவருடைய கிருபையாய் அவருடைய ஊழியத்தை என் கைகளிலே அவர் கொடுத்திருக்கிறார். நான் வசனத்தை பிரசங்கிக்கிற ஊழியனாய் மாறி இருக்கிறேன். நான் அவரோடு ஐக்கியமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். நான் அவரோடு ஐக்கியப்பட்டவர் என்று சொல்லி என்னை அப்படியே நான் பிரசங்கத்திலே ப்ரொஜெக்ஷன் பண்ணி கொள்ளுகிறேன். என்னுடைய இமேஜை நான் வளர்த்து கொள்ளுகிறேன். இந்த நேரத்தில் ஒரு மனிதன், யாரோ ஒரு மனிதன் சமூக வலைதளங்களிலே என்னை பற்றி கேவலமாய் எழுதுகிறார். இதுவரைக்கும் அப்படி யாருமே நீ சொல்லலை, ஒரு சொல்லலாம், பாசிபிள் இருக்கு. என்னை கேவலமாய் எழுதுகிறார், கேவலமாய் என்னை திட்டுகிறார், என்னை பயங்கர தவறாக என்னை விமர்சனம் பண்ணுகிறார்.
இது என்னுடைய நாலேஜுக்கு வருது, என்னுடைய பார்வைக்கு வருகிறது. உடனே நான் என்ன செய்கிறேன்? எனக்கு தெரிந்தவர்களை வைத்து அந்த இழிவாய் பேசின அந்த சகோதரன் மேலே ஒரு வழக்கு தொடுக்கிறேன். காவல்துறையிலே ஒரு வழக்கு பதிவு செய்கிறேன். காவலர்கள் அந்த வழக்கை பதிவு செய்து அந்த மனிதனை கைது பண்ணுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் அவரோடே ஐக்கியப்பட்டவர் என்று சொல்லியும் நான் சத்தியத்தின் படாமல் இருளிலே நடக்கிறேன் என்று பொருள். நான் சொல்றேன், என்னுடைய பிம்பத்தை கட்டமைக்கிறேன். நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் வெளிச்சத்தின் பிள்ளை, நான் மன்னிக்கிறவன், நான் அவருடைய குணாதிசயங்களிலே வாழ்கிறவன், அவரோட ஐக்கியப்பட்டவன், அவருடைய ஐக்கியத்தில் இருக்கிறவன், நான் வெளிச்சத்தின் பிள்ளையாய் மாறி இருக்கிறவன் என்றெல்லாம் சாட்சி கொடுத்து எல்லா சபைகளிலையும் நீக்கமற பிரசங்கம் பண்ணுறேன். இனி ரொம்ப பேருக்கு தெரியும். ஆனால் என்ன ஒருத்தன் அபாண்டமாக பேசுகிறான் சமூக வலைதளங்களில் அப்படின்னா, நான் போய் அவன் மேலே கேஸை கொடுத்து அவனை உள்ளே தள்ளுறேன் அப்படின்னா, நான் சத்தியத்தின்படி நடக்கலை, நான் இருளிலே நடக்கிறேன் அப்படின்னா நான் பொய் சொல்லுகிறவன் என்று அர்த்தம். நான் வெளிச்சத்தின் பிள்ளையாய் இருந்தால் என்னுடைய நடவடிக்கை இப்படி இருக்காது. பைபிளில் நிருபங்களில் இந்த மாதிரி அனுபவங்களை நம்முடைய அப்போஸ்தலர்கள் சந்தித்தார்கள். எதுவுமே நமக்கு நூதனமாக நடக்கலை, எல்லாமே இந்த பைபிளில் இருக்கு. நம்முடைய அப்போஸ்தலர்கள் இதை சந்தித்தார்கள். அவர்கள் இதை அருமையாய் டேக்கிள் பண்ணாங்க, மேற்கொண்டார்கள். அவர்கள் எப்படி மேற்கொண்டார்கள் என்பதை நாம் படித்து அந்த வெளிச்சத்தின் பாதையிலேயே நம்ம அதை சந்திக்க வேண்டும். ஆண்டவர் அழகா சொன்னார், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷப்படுங்கள், கேஸ் போடாதீங்க, மகிழ்ச்சியாயிருங்கள், பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதி. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே தப்பு செய்து அதை அவர்கள் சமூக வலைதளங்களிலே கேவலப்படுத்தி நாற்றினால் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அப்படி செய்வது தவறு, ஆனால் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை, அவர்கள் என்னை இழிவாய் எழுதுகிற எந்த தவறும் என்னிடத்துல கிடையாது, நான் கர்த்தருடைய மனுஷன், நான் வெளிச்சத்திலே நடக்கிறேன் என்றால் அவர்கள் இழிவாய் நம்மை பேசும் பொழுது மகிழ்ச்சி கொள்ளுங்கள், சந்தோஷப்படுங்கள். ஆண்டவர் தெளிவாக சொன்னார், உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள், அது உங்களை பகைக்கும் முன்னே என்னை பகைத்தது என்று இயேசு சொன்னாரே.
எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கடிதத்தின் ஆரம்பத்தில் அவர் எழுதுகிறார், நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறோம். அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. நிறைய நேரங்கள்ல அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில இருக்கிறோம்னு சொல்றோம். ஆனால் நம்முடைய அந்தரங்கம் எப்படி இருக்கிறது? தமிழ்நாட்டில் ஒரு அருமையான ஊழியர் உண்டு. ரொம்ப தாழ்மையானவர், ரொம்ப எளிமையானவர் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு. லட்சக்கணக்கான மக்கள் அதை நம்புகிறார்கள். நானும் நம்பினேன். உண்மையிலேயே இந்த மனிதர் பவுலை போலத்தான் இருக்கிறார். ரொம்ப நாளாக நான் நம்பினேன். என்ன அவருடைய நடவடிக்கை அப்படித்தான் இருக்கும். அப்போ நான் என்ன நம்பினேன்னா, உண்மையிலேயே இந்த மனுஷர் இந்த மனிதரை நம்ம பின்பற்றலாம். இந்த மனிதர் பவுல் நடந்தது போல நடக்கிறார். பவுல் தான் சொன்னார், நான் கர்த்தரை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள்னாரு. அதற்கு அடுத்து நான் பார்த்தது இந்த ஊழியக்காரர். பவுல் நடந்தது போலவே அவருடைய லைஃப் இருக்கும். ரொம்ப எளிமையா இருப்பார், இருந்தார். நான் அப்படி நம்பினேன். சரி, இவர் எளிமையா இருக்கிறார், எதையுமே இவர் விரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்லி தான் இவருடைய விசுவாசத்தை பின்பற்றலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் அவருடைய சுயரூபமும், என்னுடைய திருமண காலத்தில் அவருடைய சுயரூபம் வெளியே வந்தது. அவர் தனக்கு முதலிடம் கொடுக்கவில்லை என்கிற சுயம். அப்போ அவர் இவ்வளோ வருஷமும் ஒளியிலே நடக்கிறவன் என்று அவர் தன்னுடைய இமேஜை கட்டமைத்து அதிலே நடந்து கொண்டிருந்தவர். ஆனால் அவருடைய லைஃப்பில் இருளிலே நடந்து கொண்டிருந்திருக்கிறார். அது எங்களுக்கு தெரியல. ஆனால் எதுவுமே மறைபொருள் இல்லை. நாளானது அதை விளங்க பண்ணும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த அந்தரங்கம் வெளியாகும்.
அப்படி அவர் ஒளியிலே நடக்கிறேன் என்று எங்களை நம்ப வைத்தார். அவருடைய அவருடைய ப்ரெட்டன்ஷன், அவருடைய காரியங்களிலே நாங்கள் நம்பி அவர் பின்னாலே போய்கொண்டோம். ஆனால் அவருடைய அதர் சைடு, அவர் இருளிலே நடக்கிறவர். தன்னை ஒருவன் மதிக்கவில்லை என்றால் அதா அதை அவர்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. மேடையிலே சாதுவை போல நிற்பார்கள், கண்ணீர் வடிப்பார்கள், முழங்கால் போடுவார்கள், அழுவார்கள். ஆனால் அவர்களை ஒரு மனிதன் மதிக்க தவறினால் அவர்களை மன்னிக்கவே மாட்டார்கள். கடைசி வரை அவனை அழிக்காமல் விடமாட்டார்கள். எந்த வழியிலாது அவர்களுக்கு விரோதமாய் அவர்கள் செயல்படுவார்கள் செயல்படுவார்கள். நிறைய காரியங்கள் அந்த இருளிலே நடக்கிற காரியங்கள் அதெல்லாம் இந்த மய இந்த மாதிரி பப்ளிக்காக நம்ம பேச முடியாது. ஆண்டவருடைய அன்பினால் நிறைந்து அவர்களுக்காய் நம்ம அழுவதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி விட வேண்டும். இங்கே ஆண்டவருடைய வேதத்தில் அவர் சொல்றாரு, என் சகோதரரே, நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். பொய் சொல்லுகிறவர்கள். இந்த மாதிரி வெளியில பப்ளிக்கில் மற்றவர்களுக்கு நடுவில் தங்களை ரொம்ப எளிமையானவர்களாய், இந்த பாருங்க என் பையில ஒரு பைசா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகிறவர்கள் அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? பொய் சொல்லுவாங்க. ஒரு ஒரு தேவ மனிதர் ஒருவர், இப்பொழுதும் அவர் இருக்கிறார். அவர் ஒரு மேடையிலே பகிரங்கமாய் சொல்லுகிறார், எனக்கு டூ வீலர் ஓட்ட தெரியாது அப்படின்றார். அவர் டூ வீலர் ஓட்டி கொண்டு அந்த ஊரில், அவர் இருந்த ஊரில் அவர் டூ வீலர் ஓட்டுனதை நான் என் கண்ணால் பார்த்தேன். எம் எயிட்டின்னு ஒரு வண்டி உண்டு அந்த காலத்தில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எம் எயிட்டி பஜாஜ் வண்டி உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த எம் எயிட்டி கியர் வண்டியை அவர் ஓட்டிகிட்டு இருந்தார். அவர் புதுசாக வாங்கினார், லோனுக்கு வாங்கின எளிமையான ஊழியர் தான், லோனுக்கு வாங்கினார். அந்த வண்டியை அந்த ஊரில் ஓட்டிகிட்டு இருந்தார். பார்த்துருக்கு, நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஏன் அந்த செய்தி அது பிறகு யூடியூப்பில் இப்போ பேசுகிறாரு, எனக்கு டூ வீலரே ஓட்ட தெரியாது அப்படின்னு பேசுகிறார். அப்போ இவ்வளவு பகிரங்கமாக நீ பொய் சொல்கிறியே அப்படின்னு பார்த்தா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? யோவானுடைய கடிதத்தில் அவர் அழகாக எழுதிட்டாரு, நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தார்.
நாம் பொய் சொல்லுகிறவர்களாக இருப்போம். இனி பாருங்க, மேடையில் அவங்க பொய்யத்தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தங்களுடைய இமேஜை கட்டமைக்கணும்ல, அதுக்கு பொய் சொல்லுவாங்க, பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை நம்பு அதை அவங்களே நம்புவாங்க. தாங்க சொல்கிற பொய்யை அவங்களே அதை நம்புவாங்க. கொடுமையான ஒரு விஷயம் பொய் சொல்வது. அது சாத்தானுடைய குணம். ஆண்டவர் உண்மை, சத்தியம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அப்ப இந்த சத்தியத்திற்கு நேர் எதிர்குணம் பொய். இப்போ ஒரு மனிதர் மேடையில் பகிரங்கமாக பொய் சொல்றார் அப்படின்னா அந்த மனிதனுக்குள்ள யார் இருக்கா? இயேசுநாதரா, சாத்தானா? யோவான் அழகா சொல்லிட்டார். ஏன்னா ஆண்டவரோட கிட்ட இருந்து பழகினவர்ல, அவர் தான் சொல்றாரு, தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்திலே கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமா இருக்கு. அதனால நான் ஒளியில நடக்கிறேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு அவனுடைய இன்னொரு பகுதியில் அவனுடைய குணம் மாறாமல் அதே பழைய பழி வாங்கும் குணம், அதே பெருமை, மறைமுக பெருமை, மேட்டிமை, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த மனுஷன் இருளில் நடக்கிறான் அப்படின்னா அந்த மனுஷன் அடுத்தால பிரசங்கத்தில் அல்லது மேடையில் பொய் சொல்லுவான். இந்த பொய் சொல்லுகிற ஊழியக்காரர்கள் என்று மட்டுமல்ல, அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள், சில கட்சி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா புறா பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பான் மேடையில். இன்னைக்கு ஒரு கருத்து சொல்லுவான், அவனே மறந்துட்டு நாளைக்கு இன்னொரு கருத்து சொல்லுவான். பொய் சொல்லுவார்கள். ஏன் பொய் சொல்றான்? அவனுடைய அந்தரங்கத்திலே அவன் இருளிலே நடந்து கொண்டிருக்கிறான். சரி, உலகத்து மனிதர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க பொய் சொல்றான், அவங்க பொய்க்கு பிதாவாக இருக்கிற அந்த சாத்தான் கூட்டத்தில் சேர்ந்தாங்கன்னு விட்டுறலாம். பைபிளில் தெளிவாக ஆண்டவர் சொல்றாரு, பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். யாரு? சாத்தான். இயேசு கிறிஸ்து உண்மை நிறைந்தவர். அவர் பேரே சத்தியம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். ஆக நீங்கள் கவனமாய் புரிஞ்சுக்கிடுங்க. இது நான் எதுக்கு சொல்றேன்னா, மற்ற ஊழியர்களை குறை சொல் அதுக்கு சொல்லலை, அதனால தான் பேர்களெல்லாம் ஒன்றும் சொல்லலை. என் வாழ்க்கையின் அனுபவத்தில் நான் பார்த்தேன். அப்போ இது எதுக்கு ஆண்டவர் நமக்கு எழுதி வச்சிருக்கிறாரு? நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையிலே பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் நாம் ஐக்கியம் உள்ளவர்களாய் மாறி அந்த ஐக்கியத்திலே வளரும் பொழுது நம்முடைய இன்னொரு சைடு உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டு நம்ம வெளியில மேடையில் எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நம்மளை சொல்கிறோமோ அதே தான் நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையாகவும் இருக்க வேண்டும். அங்கே வேற வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு மனிதன் மேடையில் வந்துட்டு நான் பாருங்க அவ்வளவு தாழ்மையானவன், நான் அவ்வளவு எளிமையானவன் சொன்னால் இந்த தற்புகழ்ச்சி. பெரும்பாலும் மனிதர்கள் தங்களையே பிரஸ்தாபப்படுத்த விரும்புகிறார்கள். உண்மையான மனிதனை கண்டுபிடிப்பவன் யார்? தற்புகழ்வை நாடாதே. அன்பு தன்னை புகழாது. அன்பு தன்னை புகழ எந்த நிலைமையிலும் நான் ரொம்ப தாழ்மையானவன், நான் ரொம்ப இதானவன், நான் ரொம்ப சிம்பிளாக வாழக்கூடியவன், இந்த மேடைக்கு கீழே ஒரு தலையணை கொடுத்தா கூட நான் அப்படி இங்கே படுத்துக்கிடுவேன் இப்படிலாம் சொன்னார் ஒருத்தர். ஆனால் அவருக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போடலாம் சண்டைக்கு வந்துடுவார். மேடையில் பேசும் பொழுது நான் சாதாரண மனுஷங்க, இந்த மேடை கீழே என்னைய படுக்க சொன்னால் இந்த ராத்திரி இந்த இன்னைக்கு மீட்டிங் முடிச்சுட்டு இந்த மேடையில் படுத்துருங்கன்னா கூட இதிலே படுத்துட்டு காலைல எழும்பிடுவேன். ஏன் படுக்க சொல்லி பாருங்க பார்ப்போம். நகரத்தின் உயர்ந்த ஹோட்டலில் ரூம் போடலைன்னா அவரால் அங்கே போக முடியாது. ஆனால் மேடையில் அப்படி பேசுவாங்க, மேடையில் அப்படி பேசுவாங்க. நான் மயங்கிடக்கூடாது. அதனால தான் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது அந்த பிலிப்பியர் கடிதத்தில் பவுல் எழுதும் பொழுது சொன்னார், அவருடைய விசுவாசத்தின் முடிவை நன்றாக சிந்தித்து அப்புறம் அவருடைய விசுவாசத்தை நீங்கள் பின்பற்று. அவருடைய நடக்கையின் முடிவு, பேசுறது ஒன்று, செய்கிறது ஒன்று. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அப்பா சொல்றாரு, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நமக்கு பாவம் இல்லை என்று சொல்லுவோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய். நிறைய பேர் தன்னையே மேடையில் புகழ்றவங்க, அவங்களுக்குள்ள சத்தியம் கிடையாது, பொய் தான் இருக்கும்.
அவர்கள் அருவருப்பானவர்கள். எந்த நற்கிரியும் செய்ய அவர்கள் தகுதி இல்லாதவர்கள். செய்ய மாட்டாங்க. தங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. வேறு யாருக்கும் எதையுமே ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. நமக்கு பாவம் இல்லை என்போமானால், நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப தாழ்மையானவன், நான் ஆடம்பரமாலாம் இருக்க மாட்டேன், எல்லாரும் ஆடம்பரமாக கார் வச்சுருப்பான், நான் ஆடம்பரமாலாம் கார் வைக்க மாட்டேன், இப்படி சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, அவர் ரொம்ப டேஞ்சர். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்தால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தின்று நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிற அந்த நிலைமையில் ஒருவேளை நம்முடைய உள்ளத்தில் ஒரு பெரிய பெருமை, கர்வம், நான் பரிசுத்தமானவன், நான் இப்போ தப்பெல்லாம் செய்கிறதில்லை, ஆனால் அந்த மக்கள்லாம் பாவிகள் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் உனக்குள் சத்தியம் இல்லை. பாவங்களை நாம் அறிக்கை செய்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும். ஒருவேளை அந்த ஊழியர், நான் சொன்ன அந்த ஊழியர் இன்னும் உயிரோடு இருக்கிறதுனால அவருக்கு சான்ஸ் இருக்கு. அவர் தனிமையிலே தன்னை உணர்ந்து ஒரு சின்ன தவறு எவனும் செய்துட்டானா அதை என்னால் மன்னிக்கவே முடியாது, பழி வாங்காமல் விட மாட்டேங்கிறேன், அந்த குணம் என்னை விட்டு போன ஆண்டவரே, நான் வெளியே வெளிச்சத்தின் பிள்ளையாக காட்டிக்கொள்கிறேன், ஆனால் என் அந்தரங்கத்தில் இருளின் பிள்ளையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பொய் வந்துருச்சு என் பிரசங்கத்தில். டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சும், அது கியர் வண்டி ஓட்ட தெரிஞ்சும் நான் தைரியமாக பொய் சொல்லிடுறேன் மேடையில். பெருமையை மாய்மால தாழ்மையாய் பேசுகிறேன், ஆனால் எனக்குள்ள பெருமை இருக்கு. அதான் ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, நீங்கள் உங்களையே உய்த்து ஆராய்ந்து பாருங்கள், உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே மனம் திரும்புங்கள். அவர் மன்னிக்கிறதற்கு தயவு பெருத்தவராயிருக்கிறார். என் சகோதரனே, என் சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ இப்பொழுதே மனம் திரும்பு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறார். இந்த உலகத்தில் உயிரோடு நாம் இருக்கும் பொழுதே நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து அவரிடத்தில் இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம்.
அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து நீர் சத்திய வார்த்தைகளை எங்களோடு பேசுகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா. நாங்கள் ஒளியிலே நடக்கிறவர்களாய் ஆண்டவரே, சத்தியத்தின்படி நாங்கள் நடக்கிறவர்களாய் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றும் ஐயா. இப்பொழுதே எங்கள் இருதயத்திலே குத்தப்படுகிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே இப்பொழுது மனம் திரும்புவார்களாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நான் சொன்ன ஆண்டவரே அந்த அருமையான ஊழியரை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. அவருக்காக நீர் வேதனைப்படுகிற தெய்வமாய் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. இப்பொழுதே அந்த மகனும் ஆண்டவரே மனம் திரும்பி தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி வருவதற்கு ஆண்டவரே இரக்கம் பாராட்டுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மன்னித்து ஆண்டவரே மறுபடியுமாய் சத்திய மார்க்கத்திற்குள்ளே அழைத்து வந்து வெளிச்சத்தின் பிள்ளையாய் பயன்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும், கனம் துதி மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.